பக்தர்களின் வெள்ளத்தில் மிதந்த ஓம் திரு மெய்ஞான சற்குரு கருமலை சித்தர் தியான பீடம்.
கோவையில் புகழ்பெற்ற சர்பலிங்கேஸ்வரர் ஆலயம் மற்றும் ஓம் திரு மெய்ஞான சற்குரு கருமலை சித்தர் தியான பீடத்தில் கடந்த 23 ஆண்டுகளாக மிக சிறப்பாக குருபூஜை விழா நடைபெற்று வந்தது. இந்த ஆண்டு 1008 சிவனடியார்கள் மற்றும் சாதுக்கள், சன்னியாசிகள் 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்ட 24 ஆண்டு ஓம் சற்குரு குருபூஜை விழா கணபதி யாகத்துடன் தொடங்கி மகா குரு யாகம், மகா ருத்ர யாகம், மழை வேண்டி வருண பகவான் யாகம், மிகவும் சக்தி வாய்ந்த மகேஸ்வர பூஜை, 2000க்கும் மேல் கலந்து கொண்ட பக்தர்கள், சன்னியாசிகள், சாதுக்கள் மற்றும் சிவனடியார்களுக்கு அன்னதானம், வஸ்திர தானம் என மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த 24ஆம் ஆண்டு சற்குரு குருபூஜை விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் கருமலை சித்தர் தியான பீடத்திற்கு வரும்போது தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களையும் மெய்சிலிர்க்க கூறினார்கள். ஓம் திரு மெய்ஞான சற்குரு கருமலை சித்தர் தியான பீடத்தின் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்ற 24ஆம் ஆண்டு சற்குரு குருபூஜையின் விழாவின் சிறப்பு பார்வையில்.
நம சிவாய, அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து அழகான ஆலயம் சர்பலிங்கேஸ்வரர் ஆலயத்துக்கு நம்ம இங்க மகான்களும் சன்னியாசிகள் எல்லாமே வந்திருக்காங்க.
இவர்களும் வந்திருக்கிறோம்.
ஒரு அமைதி.
அற்புதமான ஒரு நிகழ்ச்சி இங்க வந்து ஹோமெல்லாம் நடந்துட்டு இருக்கு.
அதாவது வந்து நீங்க நிறைய ஹோமத்துக்கெல்லாம் போயிருப்பீங்க.
வாங்க, அடுத்தது என்ன நடக்கும் போது நம்ம பார்க்கலாம்.
அந்த ஹோமதான் கையில் எடுங்க.
வாங்க, இங்க வந்து 100க்கும் மேற்பட்ட மகான்கள் சித்தர்கள் எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
நவதானி எல்லாம் எல்லாமே நவதானியத்தை முதல் நவதானியம் எடுங்க, அப்புறம் முடிச்சு பூர்ணாக இது பண்ணிக்கிறோம்.
நிறைய விஷயங்கள் அற்புதமா இருக்கு. உள்ள வந்து யாகம் நடந்துட்டு இருக்கு. ஸோ பார்க்கவே கண்கொள்ளா காட்சியா இருக்குங்க.
நவதானியம் எடுத்துட்டு
நாமெல்லாம் ரொம்ப பாக்கியசாலி இந்த அற்புதமான நிகழ்ச்சி எல்லாம் பார்க்க. ஸோ வாங்க உள்ள என்னெல்லாம் நடக்குது நம்ம பார்க்கலாம். அற்புதமான ஒரு காட்சி இதெல்லாமே. நிறைய சித்தர்கள் எல்லாம் இங்க வந்திருக்காங்க. ரொம்ப அற்புதமா இருக்குங்க இந்த அற்புதமான நிகழ்ச்சி. கிட்டத்தட்ட 2000 பேருக்கு மேல இங்க வந்து சித்தர்களும் மகான்களும் பெரிய சன்னியாசிகள் எல்லாம் வந்திருக்காங்க. ஒரு அழகான காட்சிங்க இதெல்லாம். வாங்க உங்களோட பார்வைக்காக உள்ள வந்து பாத்தீங்கன்னா யாகம் நடந்துட்டு இருக்கு, வாங்க பார்க்கலாம்.
பிரமம் பிரணமதம் கமலாருணாபம் ஸ்கந்தம் புஜத்வயமாய மேகவக்திரம் காத்யாயனி பிரியசுதம் கடிபத்ம வாமம் கௌபீனதண்டம் கரதக்ஷண அஸ்தமித்தே ஓம் ஹ்ரீங் சரஹண சபும் ரியும்
உள்ள பாருங்க, யாகெல்லாம் நடந்துட்டு இருக்கு. பலாயிரம் பக்தர்கள் இங்க வந்திருக்காங்க. பார்க்க அற்புதமான ஒரு நிகழ்வு இது. சோ வாங்க பார்க்கலாம், யாகெல்லாம் நடந்துட்டு இருக்கு பாருங்க. பல பல பேர் மக்கள் எல்லாம் இங்க வந்திருக்காங்க. பாருங்க, உள்ள ரொம்ப மகிழ்ச்சியா நடந்து கொண்டிருக்குது யாகா. இங்க வந்து நிறைய நிறைய கூட்டம் வந்து கண்ணு களை கட்டுதுங்க. சோ இதுக்கெல்லாம் ரொம்ப பாக்கியசாலி உண்மையாலுமே. பாருங்க, வாங்க நம்ம வந்து யாகா இங்க பாத்தீங்கன்னா யாகம் நடந்து கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பல மந்திரங்கள் வந்து 100க்கும் மேலான மந்திரங்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுல அதே மாதிரி பக்தர்களும் அதை வந்து பார்த்து சொல்லி கொண்டிருக்காங்க. அற்புதமான ஒரு காட்சிங்க. ஸோ பாருங்க எவ்வளவு அழகா எல்லாரும் பக்தர்கள் எல்லாம் சேர்ந்து இதை பண்ணிட்டு இருக்காங்க. நூத்துக்கணக்கான மந்திரங்கள் இதை சொல்லப்படுது. யாகத்துல பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அவங்க வந்து போட்டுட்டு இருக்காங்க. அதுல அரிசி, நவதானியங்கள், இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். மலர்கள், பிறகு வந்து துணி, அந்த மாதிரி நெய், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து யாகத்துல கலந்து கொண்டிருக்காங்க. பக்தர்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமா இந்த நிகழ்வுல கலந்து கொண்டு அதுல உண்மையாலுமே ரசிச்சு இது அந்த ஆன்மீகத்தில் உண்மையான பக்தி அவங்க வந்து காமிச்சு கொண்டிருக்காங்க இல்லைங்களா. இதெல்லாம் பார்க்க நமக்கு ஒரு கண்களா காட்சி, பாக்கியசாலி நம்ம எல்லாம். சிவன் ஆலயத்துல வந்து கோயில் திருப்பணி பண்றது அவ்வளவு ஒரு அற்புதமான நிகழ்வுங்க. இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம கோவில்ல வந்தா சில பேர் அங்க உட்காருவாங்க, இங்க உட்காருவாங்க, அப்படி உட்காருவாங்க, நியாயம் பேசுவாங்க. அதெல்லாம் ரொம்ப தப்பு. ஒரு சின்ன முடியாதுல எடுத்து வெளியில போடுங்களே, கோடி ஜென்ம புண்ணியம். சிவனாலயம் வந்து அற்புதமான ஒரு விஷயம் இது, சரிங்களா. ஒரு சின்ன குப்பை இருந்தாலும் அகற்றக்கூடியது நம்மளுடைய இந்து சாஸ்திரத்திலேயே இருக்குங்க. சிவனாலயம் அவ்வளவு பவித்திரமான ஒரு கோவில். அதே மாதிரி நம்ம இந்த ஆலயத்துக்கு கருமலை சித்தர் ஆசிரமத்துக்கு ஒரு பெண்மணி வந்திருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம நிறைய விஷயங்களை பேசலாம். அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்தராகவும் வந்திருக்காங்க, கோயில் திருப்பணிக்காகவும் வந்திருக்காங்க. ஸோ வாங்க அவங்க கிட்ட பேசலாம். வணக்கமா, நம சிவாயா.
வணக்கம், நமச்சிவாய.
உங்களுடைய பேர் சொல்லுங்க.
என் பேர் பிரேமசுதா. எனக்கு
சரி, எத்தனை நாள் அந்த நம்மளோட ஆலயத்துக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் இதுதான் எங்களுக்கு முதல் தடவை.
முதல் தடவை.
நாங்கள் அருப்புக்கோட்டை அகத்தீஸ்வரர் உழவார பணிக்குழுவில் இருக்கோம்.
சரி சரி சரி, பெரும் பாக்கியம்.
அருப்புக்கோட்டையிலேருந்து வந்திருக்கோம். பெரும் பாக்கியம் எங்களுக்கு.
ம்
இங்கே வந்து எங்களுக்கு திருப்பணி செய்கிறதுக்கும் விழாவுக்கும் வர சொல்லியிருந்தாங்க.
ஆ
நாங்கள் இங்கே வந்து ரொம்ப சிவன் தொண்டு செய்யத்தான் வந்தோம்.
சரி சரி,
சிவன் தொண்டு தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், உழவார பணி. இங்கே வந்தால் ரொம்ப ஒரு மாற்றம், எங்களுக்குள்ள ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம். ஐயாட்ட ஒரு வேண்டுதல் கேட்டு தான் நான் வந்திருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்.
என் குழந்தைக்கு, என் பிள்ளைக்கு குழந்தை பேருக்காக நான் கேட்டு வந்திருக்கேன்.
ம் சரி சரி.
அடுத்த வருஷம் நான் வந்து என் பேத்தியோ பேரனோ நான் தூக்கிட்டு இங்கே ஐயா எல்லைக்கு வரணும். எனக்கு அந்த இது கிடைக்கும். நான் ஒரு
எப்படி சொல்றது, ரொம்ப ஒரு நம்பிக்கையோட வந்திருக்கீங்க. உங்களோட கனவு நிச்சயமா எம் சிவபெருமான் நிறைவேற்றி கொடுப்பாங்க.
ஆமாங்க சார்.
இதுல எந்த மாற்றமும் இல்லைங்க, இல்லைங்களா?
இருக்கு.
பயபக்தியோட வந்திருக்கீங்க. அது இல்லாம திருப்பணி செய்றீங்க, கோயில்ல உழவார பணி செய்யறீங்க, கோயில் திருப்பணியும் செய்யறீங்க.
நாங்கள் உழவார பணி செய்கிறோம்.
பெரும் மகிழ்ச்சிங்க. உங்களுடைய கனவு நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில்ல நீங்க கண்ட அற்புதமான விஷயங்கள் என்ன சொல்லுங்க.
இங்கே அவ்வளோ சாதுக்கள் பார்க்குறோம். இங்கே ஐயா எல்லாருமே ஒரு வைப்ரேஷனோட இருக்காங்க. இங்கே உள்ளே வந்தாலே எங்களுக்கு வந்து எப்படின்னா ஒரு இமாச்சல பிரதேசத்தில் தான் நம்ம ஐயா அங்கே இருக்காருன்னு சிவன் வந்து இருக்கான்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனால் இங்கே வந்தோடனே இதுதான் எங்களுக்கு வந்து இமயமலை மாதிரி எங்களுக்கு தோணுது.
கண்டிப்பா கண்டிப்பா. கலியுக இமயமலை இல்லைங்களா?
அந்த ஒரு களி அதுதான் எங்களுக்கு இங்கே வந்த காலை வச்சோடனேயே அவ்வளோ ஒரு வைப்ரேஷன், ரொம்ப ரொம்ப பரவச நிலைன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு என்ன.
கண்டிப்பா. நீங்க சொல்றதை பார்த்தாலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம இந்த உலகத்துக்கே ராஜா யாருன்றா நம்ம சிவபெருமான். இப்பொழுது என்னெஞ்சில் நீகாதான் தாழ்வாள்கன்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க. எம் சிவபெருமான் பத்தி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். பிறகு எம் சிவபெருமான் பார்த்தீங்கன்னா அபிஷேக பிரியர். அபிஷேகங்கள் பல அவங்களுக்கு நடந்து கொண்டே இருக்கிற எல்லா ஆலயத்திலுமே இல்லைங்களா? அதே மாதிரி யாக அண்ணால அந்த உண்மையாலுமே எம் சிவபெருமானை எழுந்தரக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம்தான் இந்த அழகான நம்மளுடைய இந்த யாகசாலைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இது வந்து உண்மையாலுமே நம்ம வந்து கோடி ஜென்ம புண்ணியம் இருக்கும். நாங்கள் உண்மை சிவபெருமான் வந்து எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஒரு அற்புதமான ஒரு கடவுளாக நமக்கு வந்து நம்ம வேண்டது கொடுக்கக்கூடிய அற்புதமான தெய்வம் தான் நம்ம சிவபெருமான் இல்லைங்களா? கருமலை சித்தர் ஆசிரமத்துக்கு நம்மளுடைய அன்பு சகோதரி வந்திருக்காங்க. வாங்க, அவங்களுடைய அனுபவங்களை நாம தெரிஞ்சுக்கலாம். அவங்களுடைய அனுபவ சகோதரி, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். என் பேரு கோகிலா.
கோகிலா. சொல்லுங்க, எத்தனை நாட்களா இங்க நீங்க வந்துட்டு இருக்கீங்க மற்றும் உங்களோட அனுபவங்களை நீங்க சொல்லுங்க.
கடந்த 3 மாசமா இங்க வந்துட்டுருக்கேன்.
சரி
இங்க வர்றதுக்கு முன்னாடி அதாவது நெறைய மனக்குழப்பத்தோட தான் இந்த பக்கம் நான் ஒரு தனியார் வங்கியில வேல பார்க்குறேன்.
சரி சரி.
இந்த பக்கம் போகும்போது ஒரு மனக்குழப்பத்துல போயிட்டே இருக்கும்போது இந்த ஆசிரமத்த பார்த்தேன்.
ஆ
உள்ள போணும்னு தோணுச்சு 2, 3 நாளா. சரி போவோம் போவோம்னு ஒரு ஒரு ஈர்ப்பு சக்தி கூப்பிட்டுட்டே இருந்துச்சு. அப்புறம் உள்ள வந்தேன்.
சரி சரி. ஆ
வந்து அந்த முதல் நாளே எனக்கு மனசுல ஒரு அமைதி வந்துச்சு.
சரி சரி.
அதுக்கப்புறம் இங்க நெறைய அனுபவங்கள் கிடைச்சதுனால தொடர்ச்சியா இங்க நான் வந்துட்டுருக்கேன்.
கண்டிப்பா. பகவான் ஈஸ்வரன் அருள் இல்லாம இருந்தா இந்த இடத்துக்கு நீங்க வரவே முடியாது. அப்பன்னா நீங்க ரொம்ப பாக்கியசாலி, சித்தரே உங்களை வர வச்சிருக்காங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
பிறகு சொல்லுங்க, இந்த 3 மாசத்துல நீங்க அற்புதமா ஏதாச்சும் உணர்ந்தீங்களா?
நான் நெறைய மனக்குழப்பத்துல
ஒரு விஷயம் நடந்திருக்கும் கண்டிப்பா, அதை சொல்லுங்க.
நெறைய மனக்குழப்பத்துல இருப்பேன். ஒரு தெளிவில்லாத மனநிலையில தான் இருந்தேன்.
ம்.
அப்ப இங்க வரும்போது ஐயா பாதத்த பார்த்து நான் அழுவேன்.
ஓ சரி சரி.
எனக்கு ஒரு நல்ல வழி காட்டுங்க. எனக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. எந்த வழியில போறதுன்னு தெரியல.
ம்.
அப்ப நீங்க எனக்கு ஒரு வழி காட்டுங்கன்னு சொல்லிட்டு நான் கேட்டுட்டே இருப்பேன். ஒரு நாள் அந்த சித்தர் ஆசிரமத்துக்கு முன்னாடி அந்த ஒரு இடத்துல அந்த இடத்துல உட்கார்ந்து நான் ஒரு அழுதுட்டு இருக்கேன்.
ஓ அங்க. ஆ ஆ.
எனக்கு ஒரு மாரி மனசு கஷ்டமா இருக்கு. ஐயா அந்த இடத்துல உட்கார்ந்து குறி சொல்லுவாரு. அந்த வாக்கெல்லாம் சொல்லுவாரு.
ஓ ஆ.
அந்த இடத்துல இருந்து எனக்கு யாரோ கூப்பிடுற மாரி ஒரு தெரியுது.
சரி சரி சரி.
அவங்க வித்தியாசமா ஒரு என்ன யோகா நிலையில உட்கார்ந்த ஒருத்தர் மாரி எனக்கு இங்க வாம்மா அழாதேன்னு சொல்லி கூப்பிடுற மாரி தோணுச்சு.
ஆ
நான் பார்த்துட்டே இருக்கேன்.
சரி சரி.
யாரு நம்மள கூப்பிடுறாங்க? அழுகுறா அழ வேண்டான்னு வேற சொல்றாங்க. எனக்கு தெரியல.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் அந்த உருவம் மறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் போய் நான் குருஜிட்ட எனக்கு இந்த மாரி ஒரு காட்சி தெரிஞ்சுது ஐயா.
ம் ம்
எனக்கு என்னன்னு புரியல. ஆனா அவங்க உட்கார்ந்த அந்த யோகா நிலைன்னு சொல்லுவாங்க இல்லையா?
தியான நிலை.
இதுக்கு தியான நிலை. அதுக்கு முன்னாடி நான் வந்து தியானம் இந்த இதெல்லாம் நெறைய எனக்கு தெரியாது.
சரி சரி.
சித்தர பத்தியும் எனக்கு நெறைய எல்லாம் தெரியாது. கோயிலுக்கு வருவேன் அவ்வளோதான்.
ம்
அப்பதான் எனக்கு அந்த குருஜி வந்து எனக்கு காட்டுனாரு. இதுதாம்மா கருமலை சித்தர்.
ஓ
இவங்க இப்படிதான் உட்கார்ந்து அவங்களோட பக்தர்களுக்கு வாக்கு சொல்லுவாரு. அப்படிங்கும்போது எனக்கு அப்படியே அதிர்ச்சியா இருந்துச்சு.
சரி சரி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க சொன்ன வார்த்தையெல்லாம் கேட்க. பாருங்க, அன்பு சகோதரி நம்மளுடைய இந்த கருமலை சித்தர் ஆசிரமத்துக்கு வந்து நிறைய விஷயங்களை அவங்க வந்து உணர்ந்திருக்காங்க அனுபவ ரீதியா. இதை விட என்னங்க, பெரும் பாக்கியசாலி சகோதரி. சுவாமிகளுக்கு வணக்கம்.
நமஸ்காரம்.
நம்மளுடைய 24ஆம் ஆண்டு இந்த குரு பூஜையை மிக சிறப்பாக நடத்தி முடிஞ்சிருக்கீங்க. இதை பத்தின சில பல விஷயங்களை உங்ககிட்ட இருந்து நாங்க கேட்க ஆர்வலா காத்து கொண்டிருக்கிறோம். சொல்லுங்க சுவாமிகளே.
நிச்சயமாக கருமலை சித்தர் ஆசிரமத்தில்.